வணக்கம். செல்வகுமாரின் சர்வதேச வானிலை ஆய்வறிக்கை உலக தமிழர்களுக்கானது. 2025 மே 10 சனிக்கிழமை இந்திய நேரப்படி அதிகாலை 4 மணிக்கு பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. முதல்ல அமெரிக்காவை பார்ப்போம். அமெரிக்காவில் 3 நிகழ்வு இருக்கு. வலு குறைந்த நிகழ்வாக இருந்தாலும் வலுவான மழைப்பொழிவை கொடுக்கிறது. இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு. ஒரு நிகழ்வு பார்த்தீங்கன்னா நியூயார்க், வாஷிங்டன் பகுதிகளில் கனமழை பொழிவை கொடுத்து கொண்டிருக்கு. மற்றொரு நிகழ்வு பார்த்தீங்கன்னா நியூ ஆர்லைன்ஸ், மிசிசிப்பி, அலபாமா மாகாணத்தில், லூசியானா மற்றும் மிசிசிப்பி, அலபாமா மாகாணத்தில் கனமழை பொழிவை மெக்சிகோ வளைகுடாவை ஒட்டி கொடுக்கிறது. கடும் இடி மின்னல் மழைப்பொழிவு கொடுக்கிறது. அடுத்தது இன்னொன்று பார்த்தீங்கன்னா மெக்சிகோவில் தான் கொடுக்குது. மெக்சிகோ வளைகுடாவோட தெற்கு பகுதி, மெக்சிகோ சிட்டி மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகள் எல்லாம் கனமழை பொழிவு. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் 2 நிகழ்வு, மெக்சிகோவில் ஒரு நிகழ்வு, 3 நிகழ்வு. இந்த நிகழ்வு படிப்படியாக அப்படியே கிழக்கு நோக்கி நகர்ந்து புளோரிடா மாகாணத்துக்கு மழைப்பொழிவை கொடுத்து அப்படியே அட்லாண்டிக் பெருங்கடல் நோக்கி விலகும். அதே போல வெர்ஜீனியா பீச் மற்றும் வாஷிங்டன் பகுதியில் நீடித்து கொண்டிருப்பது, நியூயார்க் பகுதியில் நீடிப்பதும் அப்படியே அட்லாண்டிக் பெருங்கடலில் இறங்கிடும். இருந்தாலும் இன்னும் 24 மணி நேரத்துக்கு கனமழை பொழிவை கொடுத்து விட்டு தான் இது போகும். இந்த நிலையில இந்த நிகழ்வு வரக்கூடிய 24 மணி நேரம் கனமழை பொழிவை கொடுத்து விலக, 24 மணி நேரம் இல்லை, இன்னும் ஒரு 48 மணி நேரம் கொடுத்து விட்டு போகும். அதில் குறிப்பாக புளோரிடாவுக்கு வந்து 11ஆம் தேதியும் 12ஆம் தேதி தான் புளோரிடாவிற்கு கனமழை பொழிவை கொடுத்து 13ஆம் தேதி தான் விலகும் போல் தெரியுது. 13 ஒரு 3 நாட்களுக்கு இருக்குது இந்த மழைப்பொழிவு. 13ஆம் தேதியும் புளோரிடா மட்டும் கொடுக்காது, புளோரிடாவிற்கு வடக்கே இருக்கக்கூடிய நியூயார்க், வாஷிங்டன் டிசி வரைக்குமே கொடுக்கும் 13ஆம் தேதி. 14ஆம் தேதி தான் இது விலகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது விலகினாலும் அடுத்த நிகழ்வு வந்துருங்க. அதாவது கனடா எல்லையோரத்திலிருந்து அடுத்த நிகழ்வு 14ஆம் தேதி வரும். அந்த நிகழ்வு வந்து அப்படியே கிழக்கு நோக்கி வேகமாக அது கனடா எல்லையோரம் மற்றும் வாஷிங்டன், நியூயார்க் பகுதியை நோக்கி நகரும் எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் வர இருக்கு. மெக்சிகோ வளைகுடாவை ஒட்டி அடுத்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி வாக்கில் வரும். ஆக 10 நாட்களுக்கு 2 நிகழ்வு இருக்கு. இப்போ தொடர்ந்து அமெரிக்காவில் கனமழை பொழிவிற்கு சாதகம் இருந்து கொண்டிருக்கு. இந்த ஆண்டு அமெரிக்காவிற்கு திடீர் மழைப்பொழிவு, திடீர் வெள்ளப்பெருக்கு, திடீர் புயல், திடீர் இடி மின்னல், அதுவும் இடி மின்னல்னா அமெரிக்கா மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த உலகத்திற்கே இந்த ஆண்டு இடி மின்னல் அதிகமாக இருக்கும். கார்பன் அதிகமாகிவிட்டது, கார்பன் குவிதல் அதிகமாகிவிட்டது. கார்பன் வெளியிடுறது ஒரு நாடாக இருக்கும், ஆனால் அதனால் பாதிக்கப்படுறது ஒரு பக்கம் இருக்குது. ஆகவே எல்லாமே காற்றோட போக்குவரத்து காரணமாக குவிக்கப்படுகிறது ஒரு இடத்துல கார்பன். கார்பன் குவிக்கிற இடத்துல குளிர்காற்று வெப்ப காற்று இணையும் பொழுது மின் தூண்டல் அதிகமாக ஏற்படுத்தி நிறைய இடிமின்னலை கொடுக்குது. இடிமின்னலும் சாதாரணமாக இருக்காது. இந்த ஆண்டு பாருங்கள், பருவமழை தொடங்குவதற்கு முன்பு இந்தியாவில் பீகார் உள்ளிட்ட பகுதியில் ஏற்கனவே 200 பேருக்கு மேலே இடியால் மின்னலால் இறந்திருக்கிறாங்க. வரக்கூடிய இந்த மே மாதத்தில் ஜூன் மாதத்தில் இன்னும் இறப்பு எண்ணிக்கை பீகார் மற்றும் வட மாநிலங்களில் இடிமின்னல் பாதிப்பு அதிகமாக இருக்கும், இமயமலை ஒட்டிய பகுதியெல்லாம். காரணம் எதுக்கு சொல்கிறேன்னா, அமெரிக்காவில் இதே போல தான் கண்ணை குருடாக்கும் மின்னல், காதை செவிடாக்கும் இடி, அதாவது எல்லாவற்றையும் தூக்கி எறியக்கூடிய புயல் காற்று எல்லாமே அமெரிக்காவுக்கு இருக்கும். தொடர்ந்து அமெரிக்கா மட்டும் இல்லை, அது தொடர்ந்து புயல் பாதிக்கக்கூடிய உலக நாடுகள் எல்லாமே இந்த ஆண்டு புயலோட பாதிப்பு அதிகமாக இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தென் அமெரிக்க நாடுகள். தென் அமெரிக்க நாட்டில் கேட்கவே வேண்டாம், மழைப்பொழிவிற்கு ஓய்வே இல்லை. இடி மழைப்பொழிவு கொடுத்து கொண்டே இருக்கு. 24 மணி நேரம் மழை தான். ஓய்ந்தாலும் ஒரு இடத்துல அடுத்த இடத்துல மழை, ஒதுக்கி ஒதுக்கி மழை, காய விடாத அளவிற்கு மழை. 3-4 மாதங்களாக ஒட்டுமொத்த தென் அமெரிக்க நாடுகளின் வடக்கு பகுதி எல்லாமே மழை தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கு. Venezuela, Colombia, Ecuador, Peru, Bolivia, Brazil, Paraguay போன்ற பகுதி எல்லாமே மழைப்பொழிவு கொடுத்து கொண்டிருக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கயானா எல்லாமே. அதே போல் அதாவது தென் அமெரிக்காவோட தெற்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா அர்ஜென்டினா போன்ற பகுதிகளுக்கெல்லாம் மீண்டும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கு. பருவமழை நிறைவடைந்தாலும் மீண்டும் காற்று சுழற்சிகள் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கு. உயரழுத்தத்தின் காரணமாக சிலி போன்ற பகுதிகளில், அதாவது குளிர்காலம் தொடங்கினாலும் குளிர்கால மழைப்பொழிவு வலுப்பெற்று பெய்து கொண்டிருக்கிறது. சிலி போன்ற பகுதிகள் எல்லாமே கடற்கரை ஓரம், பசிபிக் பெருங்கடல் ஓரம். ஆகவே மழைப்பொழிவு ஏதோ ஒரு காரணத்தினால அது கடல் குளிர்ந்திருந்தாலும் உயரழுத்தம் காரணமாகவும் வெப்பக்காற்று குளிர்காற்று இணைவு காரணமாக தென் அமெரிக்காவோட தெற்கு பகுதியில் சிலியில் மழைப்பொழிவு கொட்டுகிறது. ஆகவே நல்ல ஒரு உலகத்திற்கு இந்த ஆண்டு வானிலை அமைப்பு மழை வானிலையாகத்தான் இருக்குது. மழை அதிகமாக இருக்கும் என்பதுதான் இந்த ஆண்டோட வானிலை ஒரு கணிப்பு தெரிவிக்கிறது. அதே போல் ஆப்பிரிக்கா பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்காவோட மத்திய பகுதி கனமழை பொழிவு பொழிந்து வருகிறது. காங்கோ, அதாவது காங்கோ பகுதி மட்டுமில்லாமல் அப்படியே பார்த்தீங்கன்னாக்க ஒட்டுமொத்த மத்திய ஆப்பிரிக்கா பகுதி வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா உகாண்டா உள்ளிட்ட பகுதிகளுக்கு கனமழை காத்திருக்கு. இப்போ நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை உகாண்டாவிற்கு கனமழை இருக்குது. ஆனால் பெரும்பாலும் இந்த ஏரிக்குள்ளே தான், விக்டோரியா ஏரிக்குள்ளே தான் உகாண்டாவில் நல்ல மழை பொழிவு பொழியும். சவுத் சூடான், உகாண்டா, டான்சானியா, கென்யா இதெல்லாம் நல்ல கனமழை பொழிவு, இடிமழை பொழிவு காத்திருக்குது. வரக்கூடிய நாட்கள் எல்லாமே தொடர்ந்து மழை இருந்து கொண்டே இருக்கும். இனிமேல் மழைப்பொழிவு கொஞ்சம் தீவிரமடையும். ஆனால் தொடர்ந்து பெய்து கொண்டே இருக்காது. விட்டு விட்டு மழை, ஒதுக்கி ஒதுக்கி மழை, ஆங்காங்கே மழை, நாள் முழுவதும் 24 மணி நேரமும் பெய்கிற மழை இல்லை. ஒதுக்கி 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 ஆங்காங்கே மழைப்பொழிவு. ஆப்பிரிக்காவோட மத்திய பகுதி, அதாவது கென்யா, டான்சானியா மற்றும் எத்தியோப்பியா, சோமாலியா, சவுத் சூடான் மற்றும் உகாண்டா, காங்கோ போன்ற பகுதிகளுக்கெல்லாம், அதே போல் சென்ட்ரல் ஆப்பிரிக்கன் ரிப்பப்ளிக் பகுதி, இதெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் வரக்கூடிய நாட்கள்லாம். ஆனால் பாதிக்காது. பெய்ய வடிய இடைவெளி கொடுக்க, மீண்டும் இடிமழைப்பொழிவு கொடுக்க, ஒரு விட்டு விட்டு மழைப்பொழிவு இந்த நாடுகள் எல்லாமே இருந்து கொண்டே இருக்கும். அதே போல மடகாஸ்கர் பகுதி, மடகாஸ்கர் மட்டுமல்லாமல் அப்படியே மொரிஷியஸ் பகுதிகளிலையும் இதமான வெப்பநிலையை கொடுத்து கொண்டே இருக்கும். அதே போல ஐரோப்பிய நாடுகளை பார்த்தீங்கன்னா மேற்கத்திய இடையூறாக வரக்கூடிய நிகழ்வு இப்போ உடனடியாக மேற்கத்திய இடையூறு ஏற்கனவே இமயமலைக்கு வந்து ஒரு கனமழை பொழிவை வடகிழக்கு மாநிலங்கள் வரைக்கும் கொடுக்க போகுது. நாளைக்கு நாளை மறுநாள். அடுத்த மேற்கத்திய இடையூறு நுழைவது கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டு இருக்கு. இருந்தாலும் 15, 16ஆம் தேதி தான், 15, 16 இல்லை 20ஆம் தேதி ஆயிடும். 20ஆம் தேதி வாக்கில் தான் அது மேற்கத்திய இடையூறாக அது நுழைய போகுது. அது உடனடியாக ஒரு வலுவான மேற்கத்திய இடையூறாக இல்லை. இருந்தாலும் ஐரோப்பிய நாடுகளுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகுது என்று கொடுக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே ஐரோப்பிய நாடுகளுக்கும் ஒரு பெரிய பாதிக்கும் மழை இல்லை. வங்கக்கடலில் உருவாகக்கூடிய நிகழ்வு தான் இந்தியாவினுடைய தென் மாநிலங்களுக்கு கனமழை பொழிவை கொடுக்க போகுது. நேரடியாக அந்த நிகழ்வு தாக்கம் இல்லை. வடமேற்கு காற்று வெப்பச்சலன இடிமழை கோடை மழையை வலுவாக்க போகிறது இந்தியாவோட தென் மாநிலங்களுக்கு, வடகிழக்கு மாநிலங்களுக்கும். நிகழ்வு போய் 20, 21ஆம் தேதி வாக்கில் ஒடிசா மேற்கு வங்க பகுதியில் கடக்கும்போது அங்கேயும் மழைப்பொழிவையும் வட மாநிலங்களுக்கு நல்ல மழைப்பொழிவு கொடுக்க போகுது. கோடை என்பது அக்னி வெயில் என்பது இல்லாமல் சாதாரண புழுக்க வெயிலாக இருந்தால் அதுவும் குளிரப் போகிறது. கோடை மே இறுதி 15 நாள் மிகச்சிறப்பான மழை தென் மாநிலங்களுக்கு காத்திருக்கிறது எனலாம். அடுத்தபடியாக ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியா பொறுத்த வரைக்கும் எந்தவித பாதிக்கும் மழைப்பொழிவும் இல்லை. இருந்தாலும் ஆஸ்திரேலியாவோட வடக்கு பகுதிக்கு மழை அவ்வப்போது சிறு மழைகள் இருந்து கொண்டே இருக்கும். ஆஸ்திரேலியாவோட கிழக்கு கரைக்கு கொஞ்சம் மழை தெரிகிறது. அதாவது குயின்லாந்து மாகாணத்திற்கு வரக்கூடிய 17ஆம் தேதியிலிருந்து கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. குயின்லாந்து மாகாணத்திற்கு, அந்த மாகாணத்திற்கு 17, 16, 17லேருந்து மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கி மழை இருந்து கொண்டே இருக்கும். அப்புறம் அப்படியே அந்த மழைப்பொழிவு வந்து தெற்கு, அதாவது எங்கே போகும்னா தெற்கு ஆஸ்திரேலியாவோட தென், அதாவது சவுத் வேல்ஸ் பகுதிக்கு போகும். நியூ சவுத் வேல்ஸ் பகுதிக்கு, அதாவது சிட்னி உள்ளிட்ட பகுதியை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 22, 23, அது தொடர்ந்து 22, 23ஆம் தேதி ரெண்டு மாகாணத்தாங்க நல்ல மழை. நியூ சவுத் வேல்ஸ் பகுதி, அதாவது சிட்னி மற்றும் பிரிஸ்பேன் பகுதி, அதனை அந்த ரெண்டு மாகாணத்துக்கும் தொடர்ந்து ஒரு 15 நாட்களுக்கு கனமழை இருக்குங்க. ஆஸ்திரேலியாவோட கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய ரெண்டு மாகாணங்களுக்கும், ஆஸ்திரேலியாவோட கிழக்கு பகுதி மாகாணங்களுக்கு சிறப்பான மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. அதே போல சிங்கப்பூர், மலேசியா மற்றும் புருனே, தெற்காசிய தென்கிழக்காசியா எல்லாமே இடிமழை பொழிவு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். காரணம் வந்து நிகழ்வு வந்து வங்கக்கடலுக்கு அங்கிருந்து தான் வரப்போகுது. அதனால தாய்லாந்து, வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் உள்ளிட்ட சீன பகுதிக்கும், சீனாவுக்குமே, சீனா, ஜப்பானை விட சீன பகுதிக்கும், சீனாவுக்கு தெற்கே இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்குமே, அதாவது Vietnam, Cambodia, Laos, Thailand, Myanmar மற்றும் வங்கதேசம், சிங்கப்பூர், மலேசியா, இந்தோனேஷியா, புருனே எல்லாமே ஒரு கோடை மழைப்பொழிவை வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு மழைப்பொழிவை, சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்க போகுது. நன்றி, தொடர்ந்து இணைந்திருங்கள்.